ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் முக்கியமான பல விஷயங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது ஜூலை மாதமானது இன்னும் சில நாட்களில் பிறகு இருக்குது. இதனால் இந்த ஜூலை மாதம் முழுக்க இந்த மேசராசி அன்பர்கள் அனைவருக்கும் என்னென்ன விதமான சிறப்பான விஷயங்கள்லாம் நடக்க போகுது, என்னென்ன விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் நான் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக முழுசாக உங்ககிட்ட சொல்ல போகிறேங்க. இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா வித விஷயங்களுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயமா கண்டிப்பாக இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் செவ்வாய் பகவானை ராசி அதிபதியை பெற்றிருக்கக்கூடிய உங்களுக்கு முருகப்பெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் முருகப்பெருமானுக்கு போற்றி அல்லது முருகன் துணை அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. இந்த சமயத்தில் நீங்கள் அந்த முருகப்பெருமானை நினைத்து இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும்னு சொல்லி மனதார நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்தையுமே அவர் நிச்சயமாக நடத்தி கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் எல்லாம் நீங்கள் முழுசாக பார்க்கணும் அப்படின்னு நினச்சா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ராசி சக்கரத்தில் முதல் ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய ராசி மேச ராசி. இந்த ராசியுடைய அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான். செவ்வாய் பகவானுக்கு ரொம்ப பிடித்த கடவுள் வந்து முருகப்பெருமான். ஸோ மேசராசி அன்பர்கள் அனைவருமே முருகப்பெருமானுக்குரிய உகந்த நாட்களில் விரதம் இருந்துட்டு வந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நிறைய விதமான சிறப்பான விஷயங்கள்லாம் நடக்கும். அதாவது முருகனுக்குரிய கிழமை செவ்வாய் மற்றும் வெள்ளி அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இரு தினங்களில் ஏதோ ஒரு தினத்தில் முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து வாருங்க, கண்டிப்பாக நல்ல பலன் ஆறாவது வாரத்தில் உங்களுக்கு கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் பொதுவாகவே மேசராசிக்காரங்க முதல் இடத்துல ராசி சக்கரம், அதாவது ராசி சக்கரத்தில் முதல் இடத்துல இருப்பது போல் எல்லா விஷயத்துலையுமே முதல் இடத்துல இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. எந்த ஒரு வேலையை கொடுத்தாலும் சுறுசுறுப்பாக செய்வாங்க. இவங்களுக்கு சோம்பேறித்தனம் அப்படிங்கிறது சுத்தமாக பிடிக்காது. சோம்பேறித்தனமாக இருக்கவங்க கிட்ட இவங்க நட்பு கொண்டே இருக்க மாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் தன்னை சுற்றி இருப்பவங்களை எப்பொழுதுமே சந்தோஷமாக இருக்க இருக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆசைப்படுவாங்க. நாம் எப்படி உண்மையாக இருக்கமோ அந்த அளவுக்கு நம்மளை சுற்றி இருக்கவங்களும் நம்மக்கிட்ட உண்மையாக நடந்துக்கணும் அப்படின்னு ரொம்ப ஆசைப்படுவாங்க. யாராக இருந்தாலுமே வெறும் ரெண்டே செகண்டில் டக்குன்னு பேசி நட்பு கொண் நட்பு வட்டாரத்தில் அவங்கள வச்சுக்குவாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க கிட்ட இருக்கக்கூடிய மைனஸான விஷயம் கோவம். இன்னொரு விஷயம் எல்லா விஷயத்தையும் ஏமாளித்தனமாக நம்புறது. எந்த விஷயம்னாலும் டக்குன்னு நம்பிடுவாங்க, ஏமாந்து போவாங்க. இவங்களுக்கு வாழ்க்கையில் ஏமாற்றம் தான் அதிகமாக இருக்கும். எல்லா விஷயத்துலையும் அடிபட்டிருப்பாங்க. ஆனால் வெளியே வந்து அடிபடாத மாதிரியே காட்டிக்குவாங்க. எல்லோருக்கிட்டையும் அன்பாக பழகுவாங்க. யாருக்கிட்டையும் சட்டுன்னு கோவப்பட மாட்டாங்க. ரொம்ப நெருக்கமாக பழங்க பழகுனவங்கிட்ட மட்டும்தான் தன்னுடைய கோபத்தை காட்டுவாங்க, இயல்பான குணத்தையும் காட்டுவாங்க. இவங்களுக்கு பிடிவாத குணம் அப்படிங்கிறது அதிகமாக இருக்காது. ஏதாவது ஒரு விஷயத்தில் ஆசைப்பட்டுட்டாங்க அப்படின்னா அது கிடைச்சா சரி, இல்லைன்னா விட்டுடலாம் அப்படின்ற ஒரு மனப்போக்கில் தான் இவங்க வந்து காணப்படுவாங்க. பார்க்குறதுக்கு அப்பாவியாக இருந்தாலுமே இவங்க செய்யக்கூடிய திறமைகள், அதாவது செய்யக்கூடிய வேலையில் திறமைகள் அப்படிங்கிறது அதிகமாக நிறைஞ்சிருக்கும். சின்ன வேலையாக இருந்தாலும் டக்குன்னு முடிப்பாங்க, பெரிய வேலையாக இருந்தாலும் சீக்கிரமாக முடிச்சு காட்டுவாங்க. எல்லா விஷயத்துலையுமே சுறுசுறுப்பாக இயங்குவாங்க. பேச்சு ஆற்றல் அப்படிங்கிறது இவங்கக்கிட்ட அதிகமாக இருக்கும். மேலும் நகைச்சுவை திறமை அதிகமாக இருக்கும். இதனாலேயே இவங்களுக்கு வ நட்பு வட்டாரம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். இப்படிப்பட்ட அன்பு நேயர்களுக்கு இந்த ஜூலை ஒன்றாம் தேதிக்கு பிறகு, அதாவது இந்த ஜூலை மாதம் முழுக்க என்னென்ன விதமான சிறப்பான நிகழ்வுகள்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தான் நான் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் உங்ககிட்ட முழுசாக சொல்ல போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயமா இருக்க போகுது. ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் மேசராசிக்காரங்க இந்த பதிவை பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா நான் சொன்ன விஷயம்லாம் உங்களுக்கு கரெக்டாக இருந்துச்சுன்னா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் கரெக்ட் அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுசாக பார்க்கலாம். ஜூலை மாதம் ஏற்படக்கூடிய கிரகங்களின் பெயர்ச்சி மேச ராசி அன்பு நேயர்களுக்கு என்னென்ன விதமான பாதிப்பு ஏற்படுத்தும், மேலும் மேச ராசியினர் எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும், வேலை, தொழில், குடும்பம், திருமணம் பற்றிய விஷயங்களில் என்னென்ன மாதிரியான நிகழ்வுகள்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தான் நான் ஃபஸ்ட்டு உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகுகேது பெயர்ச்சி உள்ளிட்ட அனைத்து முக்கியமான கிரகங்களின் பெயர்ச்சியும் முடிந்துவிட்ட நிலையில் அடுத்தடுத்த மாதம் கோள்கள் சில நாட்கள் இடைவெளியில் பெயர்ச்சியாக துவங்கியுள்ளன. மேலும் இது ஒரு ராசிக்குமே கணிசமான மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க விஷயமா ஜாதகத்தில் பார்க்கப்படுது, ஜோதிடத்திலும் பார்க்கப்படுது. மேலும் ஜூலை மாதம் ஏற்படக்கூடிய கிரகங்களின் பெயர்ச்சி மேசராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான பாதிப்பு ஏற்படுத்தும் அப்படின்னு பார்க்கலாம். கடந்த சில மாதங்களாகவே இருந்து வந்த நிலையை விட மேசராசிக்காரங்களுக்கு இந்த ஜூலை மாதம் அப்படிங்கிறது பல வகையில் சாதகமாக இருக்க போகுது. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு விஷயம் பண்ணணும்னு நினச்சிருப்பீங்க, அதற்கு தடை மேல் தடை வந்து கொண்டே இருந்திருக்கும், செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது உருவாகியிருக்கும். ஆனால் இந்த மாதத்தில் உங்களுக்கு நீங்கள் நினச்ச விஷயத்தெல்லாம் அப்படியே சாதிக்க முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. வருமான வேலையில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை என்றால் கூட அதிகப்படியான செலவுகள் கடந்த சில வாரங்களாக ஏற்பட்டிருக்கும். செலவுகள் குறைந்து வருமானம் அதிகரிக்கும் காலமாக உங்களுக்கு இந்த ஜூலை மாதம் நிச்சயமாக இருக்கும். அதே போல் மனதில் வந்து தைரியம் மற்றும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். உங்கள் முயற்சிகள் அனைத்துமே கைகூடி மாதமாக இந்த ஜூலை மாதம் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்க போகுது. வரும் வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்ளுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஜூலை மாதத்தில் உங்களுக்கு சாதகமான அதாவது சாதகமாக இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குடும்பத்தில் ஒற்றுமையும் மகிழ்ச்சியும் அதிகரிக்கும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் சுமூகமாக முடியும். வசதி வாய்ப்புகள் அதிகரித்து வருமானம் கூடுவதற்கான வாய்ப்புகள் கிடைக்குங்க. கணவன் மனைவி உறவில் இணக்கமும் நெருக்கமும் அதிகரிக்கும். கடந்த சில வாரங்களாக இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கி மனதில் தெளிவும் தைரியமும் அதிகரிக்கும். உங்களை தேடி வரும் வாய்ப்புகளை சரியான வகையில் பயன்படுத்தி கொண்டீங்க அப்படின்னா வெற்றி அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் உங்களுடைய புதிய முயற்சிகளுக்கு நல்ல பலன்கள் விரைவிலேயே கிடைக்கக்கூடிய சூழ்நிலை அப்படிங்கிறது வரப்போகுதுங்க. குடும்பத்தை விட்டு பிரிந்து வெளியூர், வெளி மாநிலம் அல்லது வெளிநாடுகளில் வேலை செய்யும் மேசராசி அன்பு நேயர்களுக்கு இந்த ஜூலை மாதம் அப்படிங்கிறது பொற்காலமாக அமைய போகுது. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் மாதத்தின் முதல் மூன்று வாரங்கள் சுபிட்சமானதாக இருக்கும். பண வரவுல திருப்தியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்குங்க. கடைசி சில நாட்கள் சின்ன சின்ன நெருக்கடிகள் ஏற்படும். அதையுமே நீங்கள் ஈஸியாக சமாளிப்பீங்க அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் இந்த மேசராசி என்பவர்கள் ஜூலை மாதத்தில் என்ன மாதிரியான விஷயத்துலலாம் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீண் அலைச்சல் ஏற்படும், தூக்கம் கெடும். எனவே வேலை மற்றும் வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் முறையாக திட்டமிடுவது, வீண் விரயங்களையும் அலைச்சல்களையும் தவிர்ப்பது உங்களுக்கு ரொம்ப நல்லதுங்க. அது மட்டும் இல்லாமல் அவசரப்பட்டு யோசிக்காமல் எந்த முதலீட்டையும் செய்ய வேண்டாம் அப்படின்னு சொல்லப்படுது. பெரிய அளவுக்கு நஷ்டம் ஏற்படக்கூடிய சாத்தியம் இருக்குது. அதனால பணம் சார்ந்த விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. பெரிய முதலீடு எதுவுமே செய்யாதீங்க. தொழில் ரீதியாக புதிய மாற்றங்கள் செய்தால் கூட சிறிய தொகை அல்லது சிறிய அளவில் புதிய முயற்சிகள் துவங்குவது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. மாத இறுதி வரை குழந்தைகளால் சின்ன சின்ன தொந்தரவுகள் மற்றும் குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய செலவுகள் நீடிக்கும். குழந்தைகள் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் ரொம்ப தேவை. யாருக்கும் கடன் வாங்கி கொடுப்பதோ அல்லது யாருக்காவது ஜாமீன் கையெழுத்து போட்டு கொடுப்பதோ மேசராசிக்காரர்கள் இந்த ஜூலை மாதத்தில் செய்யக்கூடாத முக்கியமான ஒரு விஷயங்களாக பார்க்கப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன நண்பர்களே, இந்த பதிவின் மூலியமாக நம்ம மேசராசி அன்பு நேயர்கள் அனைவருக்குமே இந்த ஜூலை மாதம் இன்னும் சில நாட்களில் பிறக்க இருக்கு. இந்த ஜூலை மாதத்தில் உங்களுக்கு என்னென்ன விதமான விஷயங்கள்ல சாதகமாக இருக்குது, என்னென்ன விஷயங்களில் நீங்கள் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி ரொம்பவே தெளிவாக நான் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக உங்ககிட்ட முழுசாக சொல்லியிருப்பேன். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய எல்லா வித விஷயங்களுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயங்களாக கண்டிப்பாக இருந்திருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோக்களெல்லாம் நீங்கள் முழுசாக பார்க்கணும் அப்படின்னு நினச்சா நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழ இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு முருகப்பெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் முருகன் துணை அல்லது முருகனுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் பதிவிடுங்க. இந்த சமயத்தில் நீங்கள் அந்த முருகனை நினைத்து இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய விதமான மாற்றத்தை அந்த முருகப்பெருமான் நடத்தி கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் எல்லாம் நீங்கள் முழுசாக பார்க்கணும் அப்படின்னு நினச்சா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட வந்து சேரும். நன்றி.